وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد. பிரியமான சகோதரர்களே, சில நாட்களாக அநேகமாக ஒரு ரெண்டு மூணு நாளாக இல்லாத பழைய ஃபோட்டோ காப்பியான்னு தெரியல, ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலுக்கு பின்னாடி ரெண்டு மூணு பிள்ளைங்க ஏதோ அனாதையாக்கப்பட்ட மாதிரி ஒரு படம் அது அப்படியே வைரலாக பரவிட்டு இருக்கு. இப்போ எடுத்தது தானா அல்லது பழசான்னு தெரியல. பொதுவாக மஸ்ஜிதுகள் யாருக்கு சொந்தம் என்று சொன்னால், வஅன்னல் மசாஜித லில்லாஹ், மஸ்ஜிதுகள் அல்லாஹுக்கு சொந்தமானது. அதை மனசுல பொதுமக்கள், நிர்வாகிகள் எல்லாம் ஏத்துக்கணும். மஸ்ஜிதுகள் யாருக்கு சொந்தம்? அல்லாஹுக்கு. இந்த வசனங்கள் தான் எழுதப்படணும். மஸ்ஜிதுக்கு முன்னாடி என்ன எழுதப்படணும்? வஅன்னல் மசாஜித லில்லாஹ், மஸ்ஜிதுகள் அல்லாஹுக்கு சொந்தமானது. இப்போ அல்லாஹுக்கு சொந்தமான ஒரு இடத்திலே அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் என்ன கட்டளையிட்டார்களோ அதன் பிரகாரம் செயலாக்குவதுதான் மஸ்ஜிதுகளுடைய நோக்கமாக இருக்கணும். குறிப்பாக மஸ்ஜிதுகளில் சிலருடைய ஆதிக்கம் எப்படி இருக்கும்னு சொன்னா, வீட்டுக்கார மாட்ட இல்லாத ஆதிக்கம் சின்ன பிள்ளைகிட்ட வந்து செலுத்துவாங்க. வீட்டுக்கார மாட்ட இல்லாத ஆதிக்கம் எங்க வந்து செலுத்துறது? சின்ன பிள்ளைங்க நின்னா, ஏ பட பின்னாடிப்பா அப்படி மண்டையில பிடிச்சி தட்டுறது, இப்போ கையை பிடிச்சி இழுக்கிறது, அவங்க தொழுகும் போது நடுவில் போகிறது, இந்த மாதிரி சேட்டைகள்லாம் சில பெருசுகள் செய்யும். சில பெருசுகள் செய்யும். அந்த பெருசுகளுக்கு அவ்வளோதான் புத்தி. ஏன்னா அவங்களுடைய பெருசுங்க அவங்களுக்கு அவ்வளோதான் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சிறு குழந்தைகளோடு நடந்து கொண்டார்கள் என்பதை நாம் ஹதீஸ்களின் மூலமாக பார்க்கலாம். பொதுவாக ஒரு குழந்தை எப்போ தொழுகைக்கான நிலைக்கு ஏற்படுகிறார்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை ஏழு வயது ஆனதுமே தொழுகைக்கு ஏவுங்கள், பத்து வயதில் தொழுகாவிட்டால் அவரை அடித்து தொழுக வையுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த அறிவிப்பின் பிரகாரம் பார்த்தோம்னு சொன்னா, ஒரு ஏழுக்கு அப்புறம் ஒரு எட்டு வயசுல வரக்கூடிய குழந்தை அது ஓரளவுக்கு மெச்சூரிட்டியில வந்துடுது. ஓரளவுக்கு மெச்சூரிட்டியில வந்துடுது. அந்த குழந்தை தானாக நின்று தொழுவும் அளவுக்கான ஒரு பக்குவ நிலைக்கு வந்துடுது.
அப்ப அந்த மாதிரி ஒரு குழந்தை, ஒரு எட்டு வயசு குழந்தை பள்ளிவாசல்ல வந்து ஜமாத்தா நின்று தொழுகும் பொழுது அதை துன்புறுத்துவது, அந்த குழந்தையை விரட்டுவது, அல்லது பிடிச்சி இழுத்துட்டு போறது, அல்லது போங்கடா வெளியே சின்ன பசங்க எல்லாம் யாரா உள்ள விட்டதுங்கிற மாதிரியான வரம்பு மீறிய வார்த்தைகள் பேசுவது மனிதனுக்கு உகந்த காரியம் இல்லை. காரணம் என்னன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் சிறுவர்களும் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுதது உண்டு. சிறுவர்களும் மஸ்ஜிதுகளுக்கு வந்து தொழுவது தொழுதது உண்டு. பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த சஃபினுடைய முறை என்று எடுத்துக்கொண்டால் முதலிலே ஆண்கள் நிற்பார்கள். முதல்ல என்ன செய்வாங்க? ஃபர்ஸ்ட் சஃப்ல சஃப்ல நிற்கிறவரே ஒரு நல்ல மெச்சூரிட்டியான ஆள் தான் நிற்கணும், நல்ல ஒரு மாஸ் மார்க்கம் அறிந்தவர் தான் நிற்கணும். அதுக்காக வேண்டி நான் மார்க்கம் தெரியாது நான் பின்னாடி போய் நிற்க அப்படிலாம் இல்லை. ஓரளவுக்கு ஒரு சஃப்னு சொன்னா முன்னாடி நிற்கக்கூடியவங்க ஒரு கால் இமாமுக்கு எதிலும் தொந்தரவு ஏற்பட்டு காத்து பிரிந்துச்சுன்னு வைங்க. ஒரு இமாம் ஒரு காமெடி சொல்லிக்கிறேன். ஒரு இமாம் திடீர்னு சஜ்தா சவு செஞ்சாராமா. ஒரு இமாமு திடீர்னு சஜ்தா சவு செஞ்சாராமா. சஜ்தா சவு செஞ்சதுமே மக்கள்லாம் கேட்டுருக்காங்க, எதுக்கு அதில் சஜ்தா சவு செஞ்சீங்க, எதுவும் வெளிப்படையாக எதுவும் வாஜிபை மிஸ் பண்ண மாதிரி தெரியலையே, எதற்காக சஜ்தா சவு செஞ்சீங்க அப்படின்னு. இந்த இமாம் மறுத்துட்டே இருக்காரு, அதெல்லாம் சொல்ல முடியாதியா. ரொம்ப மக்கள் ப்ரெஸ் பண்ணி ஒருத்தர் போய் ரொம்ப நெருங்கிய நண்பர் கேட்டிருக்காரு, என்னதான் சொல்லுங்க சிலது சஜ்தா சவு செய்யறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ இமாம் சொன்னாருமா, நீங்க எவ்வளவோ தப்பு பண்றீங்க, நானும் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன், கொஞ்சோண்டு காத்து பிரிஞ்சிருச்சியா, அதுக்காக சஜ்தா சவு செஞ்சுட்டேன். நேரம் என்னது கொஞ்சோண்டு காத்து பிரிஞ்சு, பெருசா எல்லாம் பிரியல, டப்புனு எல்லாம் வெடிக்கல, கொஞ்சோண்டு பிரிஞ்சிருச்சு, அதனால சஜ்தா சவு செஞ்சுட்டேன். நான் இப்ப இமாமுக்கு ஒரு கால் காத்து பிரிஞ்சு, மனித இயல்பு தானே. முன் சஃப்லே இமாமுக்கு டைரக்டா நிற்கக்கூடியவர் எப்படி இருக்கணும்னு சொன்னா, இமாமுடைய தொழுகை பிரிந்து விட்டால் அவர் வெளியேறணும். இமாம் என்ன செய்யணும்? யார் பார்க்க போறா, இப்ப வெளியே போனா ஊருலக ஒரு மாதிரி சொல்லிட்டு அப்படியே பிடிக்கிறதுக்கெல்லாம் இமாமுக்கு ரைட்ஸ் கிடையாது. இமாம் அப்படி செய்ய மாட்டாங்க இன்ஷா அல்லாஹ். அப்போ அப்படி ஒரு கால் ஏற்பட்டுச்சுன்னா பின்னாடி நிற்கிறவர் என்ன செய்யணும்? இமாமை மேனேஜ் பண்ணணும். இமாம் வெளியே போயிடுவார், டக்குன்னு என்ன செய்வார்? ஒரு கால் காத்து பிரிஞ்சிச்சுன்னா டக்குன்னு வெளியே வருவார். அவர் வெளியே வர்றதை பார்த்ததுமே பின்னாடி இருக்கக்கூடியவர் என்ன செய்வார்? முன்னாடி போயிடுவார். இப்போ ஃபர்ஸ்ட் சஃபில் இருக்கக்கூடியவர்கள் மார்க்கப்பற்று அல்லது மார்க்கத்தை பற்றி தெரிந்தவர்கள் நிற்கணும். இதுதான். இரண்டாவது மூன்றாவது சஃப் ஆண்கள் நிற்கலாம். ஒரு சஃபினுடைய அடிப்படை என்னன்னு சொன்னா, முதல் சஃப்பு ஆண்கள், அடுத்த பேட்ச் சிறு குழந்தைகள், மூன்றாவது பேட்ச் பெண்கள். இதுதான் இஸ்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தது. இப்போ பெண்களுக்கு வழியே இல்லை, பெண்கள் வர்றதில்லை. இப்போ ஆண்கள் முதல்ல ஒரு நிர்வாகம் முடிவெடுக்கணும்.
குழந்தைகளுக்கென ஒரு இடத்தை உருவாக்கி தரணும். இதுதான் சரியா இருக்கும். இப்போ ஒரு மஸ்ஜித்ல தொழுகை அருகே ஒரு ரெண்டு சஃப்பு நிக்கிறான்னு வைங்க, இந்த மூணாவது சஃப்பு வந்து குழந்தைகளுக்கான சஃபா உருவாக்கி தரணும். அது யாருடைய கடமை? யார் கடமை சார்? நிர்வாகம், இமாம், அந்த மஸ்ஜிதுடைய பேஷ் இமாம் என்ன செய்யணும்? மூன்றாவது சஃப்பு அந்த ஆண்கள் வந்து நிக்கிறாங்கப்பா, மூன்றாவது சஃப்பு அல்லது நாலாவது சஃப்பு யாரோடது? சிறு குழந்தைகளோடது. அவங்களுக்காக உருவாக்கி தந்தாச்சுன்னா அந்த பிள்ளைங்க என்ன செய்யும்? வந்து அங்கே நின்று தொழுதுகிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. மூணாவது சஃப்ல உதாரணத்துக்கு சொல்றேன், தான் மூணாவது சஃப்ல தான் நிக்கணும்ல, இல்ல அதுக்கப்புறம் வர மேட்ருக்கு. மூணாவது சஃப்ல குழந்தைகள் ஏற்பாடு பண்ணியாச்சு, குழந்தைங்க நின்று தொழுதுட்டு இருக்காங்க. அன்னைக்குன்னு பார்த்து புது முசல்லிகள் வந்துட்டாங்க. மூணாவது சஃப்ல நிக்கிற பிள்ளையை இழுத்துட்டு போய், குழந்தைங்கள்லாம் நீங்க பின்னாடி தானே நிக்கணும், இவன் யாரா முன்னாடி நிக்கிறேன்னு சொல்லிட்டு தர தர தரன்னு சட்டை கொண்டு போய் இழுத்துட்டு போய் விடுறது என்பது மிருகத்தன்மை உடையது. என்ன தன்மை உடையது? மிருகத்தன்மை உடையவர்கள் தான் அந்த காரியத்தை செய்வாங்க. ஏன்னா உங்களுடைய சஃப்பு அதுக்கு மேல வந்தா நீங்க பின்னாடி போய் நிக்கணும், முன்னாடி எல்லாம் என்ன செய்ய முடியாது, பிள்ளைகளை இழுத்துட்டு போய் விடக்கூடாது. ஏன் தெரியுமா? அது மிகப்பெரிய குற்றமாகும். அது மிகப்பெரிய, இங்க பாருங்க, தொழுகையிலையும் கூட குழந்தைங்க சஃப்னு சொன்னா அகராதியா ஆணவமா பெரிய ஆளுங்க உள்ள நுழையிறது பார்த்திருக்கீங்களா? பெரிய ஆள் நின்னா ஏதாவது திட்டி போடுவாரு, சின்ன குழந்தை நின்று தொழுதுட்டு இருக்குன்னு வைங்களேன், பொசுக்குன்னு சஃப்புக்குள்ளார போறது பார்த்திருக்கீங்களா இல்லையா? என்ன நினப்புனா, என்னமோ இவர் மட்டும் வலியுள்ளா அந்த குழந்தையுடைய தொழுகை அக்செப்ட் அப்படியே கேட்டோம்னா, குழந்தைங்க சொ தொழுகை எல்லாம் பெருசாப்பா, குழந்தை தானேப்பான்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குணாஹே கபீரா, பெரும் பாவம்னு சொல்லிக்கிறாங்க. ஒருத்தர் தொழுகிறாருன்னு சொன்னா அவருக்கு இடையில யாரும் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அதனாலதான் சில மஸ்ஜித்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, தொழுகையாளிங்க தொழுகும் போது நடுவுல யாரும் போயிடக்கூடாதுன்னு இந்த இது மாதிரி கொஞ்சம் கட்டை கிட்டெல்லாம் செஞ்சு வச்சிருப்பாங்க, இல்லை சேர் கீரை வச்சு தொழுவாங்க. ஒரு நபர் தொழுது கொண்டு இருக்கும் பொழுது இடையிலே போவது என்பது எவ்வளவு பெரிய குற்றம் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த குற்றத்தை ஒருவன் அறிந்து கொண்டால், அந்த குற்றம் எவ்வளவு பெரிய பாவம் என்பதை அறிந்து கொண்டால் நாற்பது ஆண்டுகள் அதே இடத்தில் நிற்பதை விரும்பி விடுவார். அந்த குற்றத்தினுடைய பரிகாரத்தை அல்லது பாவத்தை, நஷ்டத்தை, குற்றத்தை அவர் அனுபவிக்காமல் இருப்பதற்கு என்ன செய்வார்? எத்தனை ஆண்டு நிற்பாரு? நாற்பது ஆண்டு. அப்ப அவ்வளோ பெரிய பாவம் இது, தொழுகையில குறுக்க போறது. அதனாலதான் ஒருத்தர் நம்ம தொழுகும்போது குறுக்க போனார்னா அவரை அடிக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கு என்ன செய்யுதுக்கு இஸ்லாம் அனுமதிக்குது. அப்போ இது தொழுகக்கூடிய பிள்ளைகளை போய் இழுக்கிறது அல்லது நடுவுல போறது என்னது? என்ன சார்? பெரும் பாவம்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சஹாபி அவர் அவரை அறிவிக்கிறார், என்னுடைய ஆறாவது வயதுல, சில அபிப்பிராயத்துல ஏழாம் வயது, இன்னொரு சில அபிப்பிராயங்கள்ல ஒன்பதாவது வயதுன்னு வருது. எனக்கு ஒன்பது வயதிலே, சரி பெருசா எடுத்துக்கோ, ஒன்பது வயதிலே ஒன்பது வயசு பையன் வந்து நிக்கிறான்னு என்ன செய்வாங்க? அந்த பெரிய ஆளுங்க வாங்க புள்ள அப்படின்னு நிப்பாட்டுவாங்க. என்ன செய்வாங்க? ஏ ஒரு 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 இனி யாரை நிப்பாட்டினது? பட பட பட. ஒரு கண்ணியம் வேண்டாம், அறிவில்லை. பெரிய தாடி வளர்த்துருக்கிறீங்க, பெரிய ஜுப்பா போட்டிருக்கிறீங்க, நிர்வாகத்தில் இருக்கிறீங்க, கொஞ்சம் மேனேஜ் வேண்டாம். சின்ன குழந்தைகிட்ட எப்படி நடக்கும்னு போடா போடாங்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கு? ஒன்று பெற்றோருக்கு இருக்குல்ல, அவனுடைய ஆசிரியருக்கு இருக்கு, வேற யாருக்கு அதிகாரம் கிடையாது. போ போ இழுத்துட்டுலாம் போகக்கூடாது. அப்போ அந்த சஹாபி அறிவிக்கிறார், என்னுடைய ஒன்பதாவது வயதிலே, மூணு இருக்கு, ஆறு ஏழு ஒன்பது, நான் பெருசா வச்சுக்கிறேன், ஒன்பதாவது வயதிலே மதீனாவிற்கு அவுட்ல இருக்கக்கூடிய ஊரிலே நான் வாழ்ந்து வந்தேன். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுக வைக்கும் பொழுது மஸ்ஜிது நபியிலே போய் நானும் தொழுவேன். தொழுது விட்டு நபி என்ன என்ன ஓதுகிறார்களோ அதனையெல்லாம் நானும் கற்றுக்கொண்டு சீக்கிரமாக ஓடி வந்து என் கிராம மக்கள் என்னை எதிர்பார்த்திருப்பார்கள், என்னை எதிர்பார்த்திருப்பார்கள். நான் சீக்கிரமாக நபியிடம் கற்றுக்கொண்ட அந்த தொழுகை முறையை கற்றுக்கொண்டு எது நபி ஓதினார்களோ அதனை மனனம் செய்து நேராக சென்று மக்கள் என்னை எதிர்பார்த்திருப்பார்கள், நான் தொழுக வைப்பேன். எத்தனை வயசு குழந்தை தான்? ஒன்பது வயசு குழந்தை என்ன செஞ்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல? அது ஏழாவும் கூட இருந்திருக்கலாம், அல்லது இந்த ஏழு எட்டு அவரே அறிவிச்சிருக்கலாம். போய் தொழுக வைப்பேன். என்னுடைய வறுமை எந்த அளவுக்குன்னு சொன்னா, அப்ப இமாமா நிக்கிறார் அந்த குழந்தை, பின்னாடி யார் இருப்பா? நபி கற்றுக் கொடுத்தது எப்படி தான்? ஃபர்ஸ்ட் சஃப்ல இமாமுக்கு பின்னாடி யார் நிற்பாங்க? சார் புரியலையா? இமாமுக்கு பின்னாடி யார் நிற்பாங்க? பெரியவங்க நிற்பாங்க. அதுக்கு பின்னாடி சிறு குழந்தைகள், அதுக்கு பின்னாடி பெண்கள். ஒரு நேரம் தொழு வைக்கிறார் அந்த குழந்தை. வறுமை, அவர் முட்டி கீழே கொஞ்சம் தூரம், முட்டிக்கு கீழேயும் முழங்காலுக்கு மேலே நடுவில் ஒரு பகுதியில தான் அவரோட ட்ரெஸ் இருக்கு. அந்த ட்ரெஸ்ஸுக்கு சென்டர்ல லுங்கி மாதிரி கட்டி தோத்தி மாதிரி கட்டியிருக்கிறாரு. ரொம்ப சின்ன இடம், சின்ன லுங்கி, வறுமை, ட்ரெஸ் பெருசா கிடையாது. அப்படி நான் தொழுகு வைத்துக் கொண்டிருக்கும் போது நான் சஜிதாவிலே இருந்தேன். அப்ப என்ன ஆகும்? சஜிதால போனா சின்ன லுங்கி கட்டியிருந்தா என்ன தெரியும்? தா மேல்படி தெரியும் இல்லையா? அப்போ ஒரு லேடி வந்திருக்கிறாங்க, தொழுகைக்கு வந்தவங்க. இந்த குழந்தை சஜிதாவிலே இருக்கும் பொழுது அவர்களுடைய மர்மஸ்தானத்தை பார்த்து விட்டு சிரித்தவர்களாக சொன்னார்கள், என்னையா உங்க இமாமு அவருடைய பிறப்புறுப்பை காட்டுகிறார் என்று சப்தமாக சிரித்தவர்களாக சொன்னார்கள். அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வருத்தப்பட்டு ரொம்பவும் நோஸ்கட் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாமே அந்த அந்த கிராமத்துல வறுமையில இருந்தோம். பிறகு அந்த சமூகம் எல்லாம் சேர்ந்து அடுத்த நாள் எனக்கு நல்லதொரு உடையை வாங்கி கொடுத்தார்கள் என்பதாக அந்த சஹாபி அறிவிக்கிறார். இப்ப இதுல இருந்து என்ன புரியுதுன்னு சொன்னா, வயசை பார்க்க கூடாது. ஒரு ஊர்ல என்ன பண்ணியிருக்கிறாங்க, டேய் சின்ன பையல அப்படின்னு சொல்லி பின்னாடி போட்டு கழுத்தை பிடிச்சி இழுத்து தள்ளி இருக்காரு. பின்னாடி இழுத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அவருக்கு ஒரு மூளை தாடி இருக்குது, அவர் கொஞ்சம் குட்டையான நபர். அப்போ நீ குட்டைங்கிறதுக்காண்டி இழுத்துட்டு போக முடியுமா? இங்கே நாலேஜ் தான் பார்க்கணும். என்ன பார்க்கணும்? பத்து வயசு, ஒன்பது வயசு, எட்டு வயசுல அந்த குழந்தைக்கு நாலேஜ் இருக்கு. சின்ன பொடிசுங்க சேட்டை பண்ணதான் செய்யும், நம்மளும் பண்ணியிருப்போம். எந்த பதினஞ்சு வயசு கழுத வயசுல உள்ள ஆள் வந்து சின்ன பிள்ளையில மிரட்டினாரோ அவர் பண்ண அட்டகாசத்தை விட இந்த ஜென்ரேஷன்ல உள்ள பிள்ளைங்க கம்மியாக தான் பண்ணியிருக்கும். அவர் பாத்ரூம்ல போய் என்னென்ன பண்ணியிருப்பாருன்னு அவருக்கு தான் தெரியும். பெருசுக்கு யாராவது உட்காந்துருந்தா என்னென்ன சேட்டை. இப்பெல்லாம் அதெல்லாம் இல்லை. இப்போ ரொம்ப டீசெண்டான குழந்தைங்க தான் இருக்கிறாங்க. ஒரு பத்து பிள்ளைங்க சேர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக கசகசன்னு இருக்க தான் செய்யும். அது ஒரு ஆளை நிய நியமிங்க, ஒரு பெரிய ஆளு தான் என்ன செய்வாங்க, பத்து பிள்ளைங்கடா நீங்களும் பெரியவங்க, உங்கள் காலத்தில் சேட்டை என்னென்ன பண்ணியிருப்பீங்க. நின்னா டபக்குன பக்கத்தில் நிற்கிறவன் அந்த நிற்கிற பையனுடைய காலில் போட்டு ஒரே மிதி அமுத்துறது, அவன் ஆண் சத்தம் போடும்போது கை காலை தூக்கிறது, இதெல்லாம் நடக்க தான் செய்யும். அவ்வளோ நீங்கள் கண்டிப்பாக ஹுஷு ஹுதுவோடு அப்படி தொழுகிறதா இருந்தால் நீங்கள் என்ன செய்யுங்க, ஒவ்வொரு ஆளும் தன் பிள்ளையை அவனோட நிப்பாட்டிக்குங்க. தகப்ப முன்னாடி இருந்தா பிள்ளை சேட்டை செய்யுமா? இல்லை யாராவது ஒரு அரக்க மாதிரி இருக்கிற ஆளை தூக்கிட்டு போய் முதல் நாள் அவர் பக்கத்துல நிப்பாட்டுங்க, ஒரு ஆள் சத்தம் போடுவான ஒரு பிள்ளை, அவன் பாட்டுக்கு அழகா அவுளியா மாதிரி சொல்லிட்டு போயிடுவான். ஆக இங்கே நாலேஜ் என்ன இருக்குன்னு பார்க்க வேண்டுமே தவிர பிள்ளைகள் சிறு குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை என்ன செய்யக்கூடாது, உதாசீனப்படுத்தி விரட்டக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எங்கே வந்து தொழுதாங்க பெண்கள்? எங்கே சார் வந்து தொழுதாங்க? பள்ளியில வந்து தொழுகிறாங்க. ஒரு ஹதீஸ்லையும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை எப்படி தொழுகணும்? எப்படி தொழுகணும்? பயபக்தியோடு தான் தொழுகணும். அந்த பயபக்தியோடு தொழக்கூடிய தொழுகையில என்னைக்காவது ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுததுமே பெண்கள் சும்மா வருவாங்க, எல்லாம் கண்ணு கல்யாணம் ஆகாத கன்னி பெண்களா வந்திருப்பாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல. நபி சொல்லியிருக்கிறாங்க, தனாகஹு வ தவாலது வ தகாசரு ஃபஇன்னி யுபாஹி பிகுமுல் உமம யௌமல் கியா, நீங்க நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ பெண்கள் குழந்தை இல்லாமல் வந்திருப்பாங்க, கச்சா புச்சான்னு சப்தம் வராமலா இருந்திருக்கும். இப்போ அந்த சப்தத்திற்காக ஒரு நாளும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சதில்ல, கண்டித்தது கிடையாது. இன்னும் ஒரு படி மேல போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்லான தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறாங்க.
அவங்களுடைய பிளே கிரவுண்டு மாதிரி யார் விளையாடுறாங்க அவங்க மேல? ஹசனும் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா விளையாடுறாங்க. அவர்களை கண்டித்ததும் கூட கிடையாது. ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவங்களுடைய பேத்தி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ வைக்கிறாங்க. பேட்டி அடம் பிடிக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணுமே செய்யல, குழந்தைய கையில தூக்கி. அதனாலதான் என் பிள்ளைய நான் என்ன செய்யறேன், சில நேரங்கள்ல தூக்கிட்டு தொழ வைக்கிறேன். பார்க்குற ஆள் ஏதாவது நினைக்கலாம், என் நபி செஞ்ச வழிமுறை அது. தன்னுடைய பேத்தி என்ன செய்யறாங்க, அடம் பிடிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கி இப்படி க இப்படி வச்சுக்கிட்டே என்ன செய்யறாங்க, தொழுகை நடத்துனாங்க. சஜ் ருக்குல போகும்போது கீழே உட்கார வச்சுட்டு சஜ்தா செய்யும்போது அந்த குழந்தை என்ன செய்யும், மேலே ஏறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட விளையாடும். நபி கண்டித்ததும் கூட கிடையாது. யாராவது சஹாபாக்கள் தடுக்க வந்தவர்களையும் கூட சஜ்தாவுடைய நிலையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, என் பிள்ளைங்களை தடுக்காதீங்க, அவன் உட்கார்ற வரைக்கும் நான் சஜ்தாலேயே இருப்பேன்ட்டு சைக்கினை செஞ்சிருக்காங்க. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்காததை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுக்காததை யாருக்கும் மறுப்பதற்கு ரைட்ஸ் கிடையாது. இன்னும் சொல்லட்டுமா, குழந்தைகள் வந்து கூச்சலிட்டு அழுதால் நபி நீட்டி தொழ வைப்பாங்களா, சுருக்கமா தொழ வைப்பாங்களா?
சுருக்கம்.
நீட்டி தொழ வைக்க விருப்பப்படுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, நீட்டமாக தொழ வைப்பாங்க. அப்படி நீட்டி தொழுவக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குழந்தையுடைய சப்தம் அவருடைய காதுக்கு விழுந்தால் தன்னுடைய தொழுகையையும் கூட சுருக்கி தொழுகை வைப்பார்கள் என்பதை நம்ம ஹதீஸ்களின் மூலமாக பார்க்க முடியும். அதனால பிரியமான சகோதரர்களே, கொஞ்சம் புள்ள வந்து தொழுகிறான்னு சொன்னா அவனை விரட்டுறது, அப்புறம் திட்டுறது, அவனை கேலி பண்றது, அவனை ஒரு மாதிரி ஆக்குறது, பின்ன கொஞ்ச காலம் ஏதோ தப்பித்தவரி புள்ள உள்ள வருது. அவன் விட்டா அவன் பிளே கிரவுண்டில் போய் விளாட்றதுக்கு அவனுக்கு நிறைய செட்டு இருக்கு. அவனை விட்டா மொபைலில் கேம் விளையாடுறதுக்கு நிறைய இருக்கு. வீட்டில் எல்லா கேமும் வச்சிருக்கிறாங்க. தொழுகைக்கு ரொம்ப அத்தா அம்மா ஃபோனை வச்சுட்டு போயிடும், அவன் அழகா விளையாண்டுட்டு இருப்பான். அதையும் மீறி என் ரப்பினுடைய திருப்தி நான் தொழுகிறேன்னு ஒரு நல்லெண்ணத்தோடு வரக்கூடிய குழந்தைகளை சிலர்கள் விரட்டி விடுவது, திட்டுவது, அவங்கள என்ன செய்யறது, தனியாக கொண்டு போய் நிப்பாட்டுறதெல்லாம் ஒரு முட்டாள்தனமான காரியம். பள்ளிவாசலை கொண்டு போய் வெளிப்பள்ளியில கொண்டு போய் மூணு பிள்ளைங்களை அனாதையா அந்த பிள்ளைங்க, உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கோ அதை விட இரட்டிப்பு மடங்கு அந்த குழந்தைகளுக்கு ரைட்ஸ் இருக்கு. இந்த குழந்தைகளை வெளியேற்றுறது இதெல்லாம் இப்படி செஞ்சுட்டு அப்புறம் பெரிய பையன் ஆனதுக்கு அப்புறம் என்ன செய்யறது, வாங்க தொழுகைக்கு. வாலிபர்கள் எல்லாம் தொழுகைக்கு வர்றது இல்லைன்னா நீ வயசு பிள்ளையா சின்ன குழந்தையா இருக்கும் உள்ள உள்ளேயே நீ விரட்டி விட்டியே, இப்ப வாலிபன் ஆகும்போது என்ன செய்வான், போயா. அதுக்குதான் ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, விரட்டக்கூடாது திட்டக்கூடாது பிள்ளைகளை. ஒரு இமாம் சாப் என்ன செஞ்சிருக்காரு, தொழு வச்சுட்டு இருந்திருக்காரு. அப்படி தொழு வைக்கும்போது திடீர்னு மாடு உள்ள பூந்துருச்சாம். பள்ளிவாசலுக்குள்ளார மாடு உள்ள பூந்துருச்சாமா. இமாம் சாப் பெரிய கட்டை தூக்கிட்டு, என்னது அசா அசா கம்பு தூக்கி மாடை அடிச்சு விரட்டி இருக்காரு. ஓடி வந்து, அது ஒரு கிராமம், ஓடி வந்த அந்த மாட்டினுடைய ஓனர் சொன்னாருமா, ஹஸ்ரத் ஏன் வாய் இல்லாத பூச்சி கடிக்கிறீங்க, அதுக்கு அறிவு கிறிவு இருக்கா? அது ஏதோ தெரியாதனமா உள்ள வந்துருச்சு, எனக்கு அறிவெல்லாம் இருக்கு, நான் வந்திருக்கேன், நான் பாத்தீங்களா இது வரைக்கும் உள்ள அப்படின்னாரு. அது அறிவு கிறிவு இல்லாம வாய் இல்லாத ஜீவன், அது ஏதோ தெரியாதனமா உள்ள வந்துருச்சு, என்ன ஒரு நாளாவது பள்ளியாசல் நீங்க பார்த்திருப்பீங்களா, தெரியாம அது வந்துருச்சு அப்படின்னா. இந்த மாதிரி யாரையும் விரட்டுவது, திட்டுவது, அவருடைய கண்ணியத்திற்கு குறைவாக நடந்து கொள்வதற்கு யாருக்கும் ரைட்ஸ் இல்லை. அதுவும் குறிப்பாக குழந்தை தொழுது கொண்டிருந்தால் அதனை பார்த்து கண் குளிர்ச்சி ஆகுங்கள். குழந்தைங்க ரொம்ப விளையாடிச்சு கத்துது கதறுதுன்னா அதை கூப்பிட்டு அழகா ஒரு சாக்லேட்டை கொடுத்து, அப்படி பண்ணக்கூடாது தங்கம், நீ நல்லா தொழுவியே, அவனை பாராட்டி சீராட்டி அவனை தட்டி கொடுத்தீங்கன்னா அவன் ஒரு கால் உங்களுக்கு இமாமத் செய்யக்கூடிய இமாமாக வரலாம், ஒரு முஃப்தியாக வரலாம், ஒரு மார்க் அவனே ஒரு முத்தவல்லியாக வரலாம், அவன் ஒரு போராளியாக வரலாம்.
ஆமீன்.
அதனால யாரையும் விரட்டுவது என்பது அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் கொடுக்காத ஒரு ரைட்ஸ். அதனை செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அதனை விட்டும் தவிர்த்திருப்பது நல்லது. அதுதான் மார்க்கம் கற்றுக் கொடுக்கிறது. அப்படியாப்பட்ட நற்பண்புகளோடு இருக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கட்டுமாக.
ஆமீன்.
வஆஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. سبحان الله بحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.